ஆன்மீகம் யோகா மதம் என்ற பெயரில் ஈசா யோகா மதத்தை நடத்தி வருபவர் மீது செய்தியாளர்கள் சந்திப்பில் குற்றச்சாட்டு. கோவை ஆடிஷ் வீதியில் உள்ள பத்திரிகையாளர்கள் மன்றத்தில் கோவை வெள்ளிங்கிரி மலை அடிவாரத்தில் உள்ள ஈஷா யோகா மையத்தில் பல்வேறு அசம்பாவித சம்பவங்கள் நடைபெற்று வருவது வழக்கமாய் கொண்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக ஈஷாவில் 15 வருடங்கள் தன்னை அர்ப்பணித்து பணிபுரிந்து காணாமல் போன ஈசா தலைமை சாமியார் தென்காசி கணேசனுடைய அண்ணன் திருமலை உட்பட வெள்ளிங்கிரி மலை பாதுகாப்பு சங்கம் தலைவர் காமராஜ், தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் கு. ராமகிருஷ்ணன் மற்றும் வழக்கறிஞர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், கோவை சிறுவாணி சாலையில் உள்ள ஈஷா யோகா மையத்தில் சுமார் 15 வருடங்களுக்கு முன்பாக தென்காசி கணேசன் என்பவர் தலைமை சாமியாராக தன்னை அர்ப்பணித்து பணிபுரிந்து வந்த சூழ்நிலையில் தற்போது அவரை காணவில்லை. அவரை பற்றிய தகவல் எதுவும் ஈசா மையத்தில் சரியாக தெரிவிக்கப்படவில்லை. அதேபோல் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் பயனில்லை. அவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்பது கூட தெரியாமல் நாங்கள் தவித்துக் கொண்டிருக்கிறோம் என்று அவர்கள் அண்ணன் திருமலை மற்றும் நண்பர்கள் மனவேதனையுடன் தெரிவித்தனர். இதேபோல் பல குற்றச்சாட்டுகள் ஈஷா மையம் மீது இருக்கிறது. ஆனாலும் அரசாங்கமும் காவல்துறை அதிகாரிகளும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இனிமேலாவது அவர்களின் மீது தக்க நடவடிக்கை எடுத்து மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று தெரிவித்தனர்.
சட்டத்தின் ஓட்டையை பயன்படுத்தி இப்படி நிறுவனம் நடத்தணுமா? அவரே அவருக்கு ஒரு உடம்பு அதை பற்றி நம்ம ஒன்றும் கமெண்ட் சொல்ல போகிறது இல்லை. ஆனால் யோகானால எல்லாத்தையும் சமாளிக்க அது தீர்த்து பண்ண முடியும்னு சொல்கிறவர் அப்போல்லோ போய் அட்மிட் பண்ணிட்டு எனக்கு ஒன்றுமே இல்லை, மண்டையில் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாரு. ஆனால் டாக்டர் புட்டு புட்டு வைக்காரு. அவர் மருத்துவம் செய்த டாக்டரு அவர் கால்களை வழங்காமல் இருந்தது கொண்டு வந்தாங்க, நாங்கள் பண்ணி அவர் காப்பாற்றிட்டோம்னு சொல்கிறாங்க. உண்மையை ஒத்துட்டு போகிறது என்ன இருக்குது? இப்படி ஏமாத்துறது இல்லை. அவர் மனைவி இறந்ததே என்ன, அவர் அத்தனைக்கும் ஆசைப்படுன்னு சொல்கிறாரு. இப்போ தான் எங்களுக்கு அர்த்தம் புரியுது. அடுத்தவன் பொண்டாட்டிக்கு ஆசைப்படுங்கிறது அதுக்கு அவரே உதாரணமாக இருக்காரு. அடுத்தவன் பொண்டாட்டி உள்ளே வரணும்னா அவ ஒரு கண்டிஷன் போடுறா, முதல்ல உன் பொண்டாட்டி உயிரோட இருக்கக்கூடாதுன்னு. நைட்டோ நைட்டோ சாகடிக்காரு. கேட்டால் முக்தி அடைஞ்சிட்டாருங்கிறாரு. அவர் மேலே எஃப்ஐஆர் நாங்கள் யாரும் போடலை, அவருடைய மாமனார் தான் பெங்களூரில் எஃப்ஐஆர் போடுறாரு. வர்ற வரைக்கும் பாடி எடுக்கக்கூடாதுங்கிறாரு. அவங்க வழக்கப்படி புதைக்கிறதா அவங்க வழக்கம். ஆனால் வர்றதுக்குள்ளே எரிச்சு தள்ளிடுறாங்க. அப்போ ஈசா யோக மையங்கிறது ஒரு சமூக கூடமா இல்லையான்னு மக்கள் தான் முடிவு பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் கழிவு நீர் பிரச்சனை. போன மாதம் நாங்கள் ஒரு சிவா கவுண்டர் பக்கத்து தோட்டத்துக்காரு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு கொடுத்துருக்காரு. இந்த கழிவு நீர் விடுறதுனால என் கால்நடை பாதிப்பு, மக்களுக்கு பாதிப்பு, விவசாயத்தில் பாதிப்பு, இவங்க ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி கொடுக்காங்க. ஹைகோர்ட் உடனடியாக பொல்யூஷன் போர்டு இன்ஸ்பெக்ட் பண்ணி ரிப்போர்ட் கொடுங்க. நாங்கள் பொல்யூஷன் போர்டு ஆஃபீஸரோடு அங்கே போனால் நைட்டோட நைட்டு அந்த கழிவு நீர் தண்ணியெல்லாம் மண்ணை போட்டு மூடி நிரப்புறாங்க. இப்படி சாட்சியத்தை கலைக்கிறதா ஒரு நிறுவனம் எல்லாத்தையும் காப்பாற்ற போறேங்கிறாரு. அது ஆதியோகியே 10 வண்டி செஞ்சு உலகத்து மூலம் சொத்தி அமைச்சிக்கிட்டு இருக்காரு. இதில் எல்லாமே ஆதியோகி செஞ்சு கொடுக்கணும். அவர் கூட 15 வருஷம் பணிவிட செஞ்சு ஜக்கிக்கு உறுதுணையாக இருந்த அந்த கணேசன்ற பௌத்தாவே அந்த ஆதிச யோகிசில கண்டுபிடிக்க முடியல. இவருக்கு யார் மக்களுக்கு போய் அந்த ஆதிசல் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.